السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله العظيم من قدرة وشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشهد لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإسراح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه ونيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم ولا تأخذكم بهما رأفة في دين الله وقال النبي صلى الله عليه وسلم ليأتين على الناس زمان لا يدري القاتل في أي شيء قتل ولا يدري المقتول على أي شيء قُتِلَهُ أو كما قال عليه الصلاة والسلام <متصفيق> قال الله அருமை நாயகம் செல்லந்தா வலைகள் செல்லுமார்களின் பாக்கியம் நிறைந்தாரா அவனுடைய மேலான கட்டளையை ஜிம்மாவை பறவை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய கபூல் செய்தார் அவனுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வல்ல முகம்மது சல்லாடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தார் நமது உயிரினும் மேலான கண்மணி சொன்னார்கள் தான் நெருக்கத்திலே ஹரஜ் கூடிவிடும் என்று சொன்னார் ஹரஜ் ஹரஜ் என்பது அதிகப்பட்டு விடும் சொன்னார் அப்படின்னா என்ன நாயகமே ஹரஜ்னா என்னன்னு கேட்டான் காலால் கத்தல் கொலைகள் துயாமத்தினுடைய நெருக்கம் வந்தால் கொலைகள் என்பது எதற்காக செய்கிறார் ஏன் செய்கிறார் ஒன்றும் தெரியாது ஆனால் கொலைகளை பற்றி உண்டான அந்த நிலைப்பாடுகள் மக்களிடத்தில் அதிகரித்து விடும் என்று சொன்னதோடு எல்லாம் சூல் இந்த அளவிற்கு சொன்னார்கள் லா எதிரில் காத்திலு ஒரு கொலையாதி அவன்தான் கொலை செய்கிறான் எதற்காக கொலை செய்யறான்னு அவனுக்கே தெரியாதுன்னு நாங்கள் சொல்றோம் அவன் கொலை செய்கிறான் அவனுக்கு உத்தரவு கொலை செய்யும்படி அவனுக்கு ஏவப்பட்டிருக்கிறான் பணிக்கப்பட்டிருக்கிறான் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறான் எதுக்காக இவனு போய் கொலை செய்யறன்னு தெரியாதுன்னா எதிரில் காத்திரு செய்யின் கூத்தில எதற்காக இவன் கொல்லப்படுகிறான் என்று கொலை செய்பவனுக்கும் தெரியாது மக்கத்தூளு அதா ஐய செய்யும் குத்தில கொலை செய்யப்படுபவன் என்ன என்ற கொலை செய்கிறன் அவனுக்கு தெரியாது நம்மளையும் கொலை அப்படிங்கிறது அவனாலே வணங்க முடியாது அப்படி ஒரு காலம் வரும் கொலைகள் பெருத்து போகும் என்று பத்திரிகைகளில் நாளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் செய்தி இல்லாத நாளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பத்திரிகைகளில் அவ்வளவு செய்திகள் வந்து கொண்டிருக்கார் அருமையானவர்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் அதனுடைய தான் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மத்தியானம் காஷ்மீர் மாநிலத்தினுடைய அனந்தநாக் மாவட்டத்தில் பெஹல்காம் என்ற அந்த ஒரு ஊரிலே பயங்கரவாதிகளுடைய தாக்குதலினால் கிட்டத்தட்ட பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் யார் என்ன இருக்கட்டும் ஆனால் கொடூரமானது கண்டிக்கத்தக்கது கோடைத்தனமானது கடுமையாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது மார்க்கம் அது விஷயத்திலே கருணை காட்டக்கூடாது நல்லா சொல்கிறான் கொலையாளிகள் இவர் என்று நிரூபிக்கப்பட்டு விட்டால் தண்டனை கொடுக்கக்கூடிய விஷயத்திலே கருணை காட்டாதீர்கள் ஒரு நாதுக்கும் பிகுமா வேறொரு குற்ற விஷயத்தில் அல்ல சொன்னான் அவர்களுடைய விஷயத்திலே கருணை காட்டக்கூடாது தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்றேன் அருமையானவர்களே சில பேர் அந்த விஷயத்துல வந்து தீவிரமான தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாட்டினுடைய ஒரு மந்திரியை பேட்டி கொடுக்கிறார் அதாவது கொலை செய்யப்பட்ட இந்துக்களுக்கு ஆறுதல் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்ற தீவிரவாதத்துக்கு முதல்ல மதமே கிடையாது தீவிரவாதம் என்பதற்கு மதம் என்பதே கிடையாது அது யாராக இருந்தாலும் சரி ஒரு கொலையாக இருந்தாலும் சரி உமர்லா காலம் ஆள் கொலை செய்யப்பட்டார் அதுக்கு பகரமா அஞ்சு பேர் சேர்ந்து கூட்டு கொலை அந்த அஞ்சு பேர் சேர்ந்துதான் இந்த ஒரு ஆளை கொலை செய்திருக்கிறான் கூட அஞ்சு பேரை கொலை செய்ய உத்தரவிட்டார் ஒரு கொலை தானுங்க இதுக்கு அஞ்சு பேரான்னு கேட்டாங்க அதற்கு உமர் அலியுள்ளாகுத்தரன் அவர்கள் அதற்கு பதில் சொன்னார்கள் இந்த ஊர்வாசிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கொலையை செய்திருந்தாலும் கூட இந்த ஜமியா எல்லோரையும் கொலை செய்வேன் சொன்னான் கொலை என்பது மிக அபாயகரமானது ஆபத்தானது தொடரக்கூடியது புறான் சொல்கிறது ஒரு ஆளை கொலை செய்கிறது சந்ததியை கொலை செய்கிறாய் அவனோட சந்ததி உடையுது அதற்கு அது மாதிரி ஒரு ஆள் ஹயா தாக்கினால் அதற்கு பிறகு அவன் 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 சந்ததி என்று சந்ததி தொடர்கிறது அதனாலே ஒரு கொலை என்பது ஒரு சந்த ஒத்த மக்களை கொள்வதை போல ஒருவருக்கு ஹயாத்தை கொடுப்பது என்பது ஒரு சமூகத்தை ஹயாத்தாக்கியதை போல என்று குரான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதனாலே கொலை என்பதை சாதாரணமாக இஸ்லாம் கருதவில்லை மிக மிக வன்மையாக கண்டிக்கிறது சொல்ல போனால் இஸ்லாம் மார்க்கத்தினுடைய பேரை இஸ்லாம் அன்பு கருணம் கருணை அமைதி இதுதான் மார்க்கத்தினுடைய எந்த காரியத்திலும் அவனே கொலை செய்திருந்தாலும் கூட தீமமையும் சமம்சன் ஒருவங்க கெட்ட வரையில் நடந்துகிட்டா கூட நீ நல்ல முறையில் நடந்து கொள் என்றுதான் மார்க்கம் சொல்கிறது அல்லாது அதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை மார்க்கம் சொல்லவில்லை மார்க்கத்தினுடைய நிலைப்பாடே அமைதி அன்பு என்பதுதான் மார்க்கத்தினுடைய பெயர் குரான் சரீபின் வரலாறு ஆதம் அலி இஸ்லாமுடைய மக்களின் வரலாறு காண்பிக்கிறான் அப்படி சொல்லி காட்டுகின்ற நேரத்திலே ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தாங்க குரான் சொல்கிறது இது காரணமா குர்பானன் ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தாங்க அந்த காலகட்டத்துல குரான் குரான் குர்பானி என்பது ஏற்றுக்கொள்ளப்படுவது மறுப்பது என்பது நடைமுறையிலே மக்கள் முன்னிலையிலேயே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலை ரெண்டு சகோதரர்கள் குர்பானி கொடுத்தாங்க குர்பானி ரிஜெக்ட் செய்யப்பட்டதோ இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டதோ ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவர் கடுமையான கோபத்தில் இருந்தார் கடுமையான கோபத்தில் இருந்தார் கோபத்தினுடைய உச்ச நிலையிலே கடைசியிலே இவர் சொன்னார் கொலை செய்திருவேன் சொன்னார் உலகத்தில் நடந்த முதல் கொலை ஆரம்ப ஒரு நிலை இது ஆனால் அந்த நேரத்தில் சொல்கிறார் காபியில் தான் கொலை செய்தவர் ஹாபியில் சொல்கிறார் தக்குத்தோழனி மானவி பாசத்தின் எதை இலைக்களி நீ நீங்க கொலை செய்வதற்காமல் முற்பட்டாலும் கூட நான் உன்ன கொலை செய்ய மாட்டேன்னு குரான் சொல்லக்கூடிய வரலாறு இந்த உலகத்திலே என்பதும் கூட அன்பை கொண்டும் யார் கொலை செய்தாலும் அதனுடைய ஒரு பங்கு காபிலுக்கு போகும் சொன்னார் முதல் கொலையை துவக்கி வைத்தவர் அவர் உலகத்துல கொலை என்பது அவ்வளவு கொடூரமானது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு காரியம் இந்த அளவிற்கு வரும் கொலை செய்யப்படுபவருக்கு ஏன் கொலை செய்யப்பட்டோம் என்று தெரியாது கொலை செய்பவர் தான் ஏன் கொலை செய்தோம் இவனை என்று கூட தெரியாதுங்கிற அளவுக்கு வரும் என்று அருமையானவர்களே இந்த பெகல்காம் கொலை என்பது இருக்கிறதே வெறுப்புணர்வை ஏற்கனவே முஸ்லிம்களின் மீது பரப்பி வரக்கூடிய ஒன்றிய அரசு அதனுடைய மந்திரிகள் மற்ற ஆட்கள் அப்படியே திசை திரும்ப பார்க்கிறாங்க ஒரு லேடி கேரளாவை சேர்ந்த ஒரு லேடி பேட்டி கொடுக்குது முஸ்லிம்கள் தான் என்னை காப்பாத்துனாங்க இன்னைக்குள்ள சோசியல் மீடியாவில இவங்க பரக்கூடிய பரப்பக்கூடிய அந்த வெறுப்புணர்வையும் தாண்டி சில செய்திகள் வெளியே வரத்தாறு செய்கிறது அதனால ஒரு அம்மா வேடி கொடுக்குது என்ன முஸ்லீம்கள் காப்பாற்றினார்கள் இருக்கக்கூடிய மோடி அமித்ஷா எல்லாம் சொல்லாது அப்படின்னு சொல்றான் அவங்க முன்னாடி எல்லாம் முஸ்லீம்கள் காப்பாற்றினார்கள் சொல்லாதே என்று சொல்கிறார்கள் அதையும் அந்த விஷயம் காமிக்குது கடைசியில் அந்த அம்மா வந்து சொல்லுது என்ன அப்படி தடுத்தாங்க அதனால் நான் பொதுவெளியில் என்று சொல்கிறேன் என்னை முஸ்லிம்கள் காப்பாற்றினார்கள் அதனால் நான் பொதுமணி வந்து சொல்கிறேன் என்று துணையானவர்களை இஸ்லாமிய பண்பாடு அன்பையும் அமைதியையும் போதிக்கக்கூடிய மார்க்கம் இன்னும் சொல்ல போனால் இன்றைய காலகட்டத்திலே வெறுப்புணர்வை உலகத்தில் பரப்பக்கூடிய இந்த வெறுப்புணர்வுக்கு எதிர் பிரச்சாரம் அதை நீக்குவதற்கு அதை ஒழிப்பதற்குண்டான வழி என்பதும் கூட உபகாரம்தான் வழி உபகாரம் தான் வழி உபகாரத்தை கொண்டுதான் அதை தட்ட முடியுமே அல்லாது நிச்சயமாக வெறுப்புணர்வுக்கு பகலம் வெறுப்புணர்வு அல்ல இப்படிப்பட்ட அந்த நல்ல அணுகுமுறைகளை கொண்டுதான் உபகாரம் தான் வாழ்வு அல்லாஹு தாலா யூஸ் அலி இஸ்லாமுடைய வரலாறு புரான்ல சொல்றான் அதற்கு யூஸ் அலி இஸ்லாம் அவர்கள் அழகானவர்கள் உடலால் மாத்திரம் அல்ல குணத்தாலும் அழகானவர்கள் யூஸ் அலி இஸ்லாமுடைய வரலாறு குரான் சொல்கிறது அவங்க உடலாலும் அழகானவர்கள் அதை விட மேலாக குணத்தாலும் அழகானவர்கள் அதனாலதான் அந்த குண அழகினுடைய உச்சத்தை குறித்து செய்து நாம் முகமது ரசூலுல்லாய் சல்லா செல்லும் அவர்கள் மக்காவினுடைய அந்த வெற்றியின் பொழுது அவர்கள் சொன்னார் என்ன நடக்குமோ நினைச்சாங்க ஊரை விட்டு விரட்டி விட்டோம் பொருளாதாரத்தை அழித்தோம் குடும்பத்தார்களை கொலை செய்தோம் தோழர்களை எல்லாம் நாம் கொண்டு குவித்தோம் ஊர் விளக்கம் செய்து வைத்திருந்தோம் என்னவெல்லாம் ஒரு சமூகத்திற்கு எதிராக உலகத்துல என்னென்ன கொடுமைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு செய்து விட்டவர்கள் நாம் அதனால நம்மளை மன்னிக்கிறதுக்கு வழியே இல்லை நினைச்சிருந்தாங்க வக்காவாசிகள் அப்படின்னா செல்லா செல்லும் கேட்டாங்க உங்க விஷயத்துல நான் எப்படி நடக்கிறேன்னு நினைக்கிறேங்கன்னு சொன்னா சகோதரர்களை போல் நடக்க வேண்டும் என்று கருதுகிறோம் என்று சொன்னா முகமது ரசுல்லா செல்லா செல்லும் சொன்னார்கள் இந்த நாளில் யாருக்கும் எந்த பகரமும் வாங்கப்படாதுன்னு சொன்னார் சொல்லும் பொழுது சொன்னார்கள் அகூர் கமாக்கால் ஆக யூசு அலஹி என் அருமை சகோதரர் சொன்னதை போல் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொன்னார்க்க முடியோ இன்றைய நாள் எந்த பகரம் இல்லை என்று சொன்னாரே என்று யூசு அலிஸ்லாம் அந்த உயர்வான எஹசானியத்தினுடைய அந்த தன்மை உள்ள உயர்ந்த குணத்தை சொன்னார் இன்றைக்கு உலகத்தில் அல்ல நிற்குது உலகத்தில் இன்று நிலைநிற்பது அந்த உயர்ந்த குணம் அந்த உயர்ந்த பண்பு காலங்களையும் தாண்டி உலகம் போற்றும் மாமனிதராய் பெருந்தலைவராய் உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய தலைவராக அவங்க நிற்கிறாங்க யார் எல்லாம் செய்தானோ உலக வரலாற்றில் அடிச்சோட்டில் இருந்து அதனுடைய நிலையில் இருந்து அழிக்கப்பட்டு விட்டார் அதனால் இந்த எகசானிய வாழ்வு உபகாரத்தினுடைய அந்த குணம் அந்த தன்மைதான் உலகத்தில் எதிரிகளையும் நமக்கு எதிராக வெறுப்புணர்வு பிரச்சாரம் செய்பவர்களையும் அழிக்கக்கூடிய காரியம் அவருடைய ஆயுதங்களை காரியம் என்பது நிச்சயமாக நம்முடைய விவகாரம் தான் வழி என்பதை குரான் பல கட்டங்களில் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது ஈஸ்வரீஸ் எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க அரசினுடைய ரெண்டு ஊழியர்களும் சிறைக்கு அவங்க அடைக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த சிறையில் அடைக்கப்பட்ட அந்த ரெண்டு பேரும் கனவு கண்டாங்க குரான் வரலாறு ரெண்டு பேரும் கனவு கண்டாங்க கனவு கண்டால் அந்த கனவுக்கான விளக்கத்தை கனவுக்கான விளக்கத்தை நாம் போய் கேட்போம் நாம் போய் யூசு என்பவரிடத்தில் நாம் கேட்போம் என்ன இந்த ரெண்டு பேரும் பேசுறாங்க பேசும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா இவர் கனவுக்கு நல்ல விளக்கம் தெரிஞ்சாளு என்பதனால் கேட்க வரவில்லை கனவுக்கு நல்ல விளக்கம் தெரிந்தால் எந்த காரணத்தினால் கேட்க வரவில்லை கனவுக்கான விளக்கம் தெரிந்தவர் என்றோ பெரிய அறிவாளி என்றோ அது வேறு ஏதாவது கலைகளுக்கு சொந்தக்காரர் எந்த கண்ணோட்டத்தில் கேட்கல் குரான் சொல்லுகிறது குரான் அதற்கான காரணத்தை சொல்கிறது அவங்க சொன்னாங்க சொன்னாங்களை நான் அப்படியே அதை பிழிந்துட்டு இருக்கிற பலத்தி அகமீர் தலையில் ரொட்டி துண்ட வச்சிருக்கிறேன் பறவை வந்து கொத்திட்டு போகுது அதனால அதனாலே இதுக்கான விளக்கத்தேப்போம் கேட்போம் ஏன்னா காரணம் சொல்றான் இன்னா நராக்கம் அவர் நல்ல மனிதர் சொன்னார் அவர் உபஹாரி சொன்ன காரணம் கனவுக்கு விளக்கம் தெளித்தவர் என்று சொல்லவில்லை அவர் அறிவாறு என்று சொல்லவில்லை வேறு ஏதாவது கரைகளுக்கு சொந்தக்காரர் என்று சொன்னது இந்நான் அராக்கீன் நீங்கள் ஒரு உபகாரி என்ற காரணத்தினால் நாங்கள் உங்களிடத்திலிருந்து விளக்கம் கேட்க வருகிறோம் என்றுதான் சொன்னார் அருமையானவர்களை ஈஸ்வரளி இஸ்லாமுடைய அந்த பண்பு இருக்கிறதே உலகத்தில் எல்லாவற்றையும் மிகைத்த அந்த பண்பு எல்லா எதிரிகளையும் வீழ்த்திய அந்த பண்பு சாதாரணமானதல்ல அது மாதிரிதான் மன்னர் அந்த ரெண்டு பேருக்கு அடிசில விடுதலை விடுதலை பெற்றுட்டு போனாங்க மன்னரவை பார்த்தாங்க மன்னர் ஒரு கனவு கண்டர் மன்னர் ஒரு கனவு கண்டார் அந்த கனவுக்கு விளக்கம் தேவை எல்லாரும் சொல்ற விளக்கம் அவருக்கு திருப்தியா இல்ல இது நல்ல தெளிவான கனவு சும்மா அப்படி இப்படி பாதி வழங்கி பாதி வழங்காமையா இல்ல தெளிந்த கனவு அல்லவா இதுல ஏதோ ஒரு செய்தி இருக்கிறது இதுல ஏதோ ஒரு தெளிவான செய்தி இருக்கிறதுன்னு மன்னர் விளங்கினார் அதனால கேட்டார் அப்பதான் வெளி வெளியாகி வந்திருந்த அவர் ஞாபகம் வந்து சாஹா நம்ம சிறையில ஒரு மனுஷன் பார்த்தோமே அவர் கனவுக்கு விளக்கம் சொன்னாரு நம் விஷயத்துல அவர் சொன்ன விளக்கம் ஒழுங்காக நடந்திருக்கிறதே அதனால மன்னர் சொன்னார் மன்னர் சரி வெளிய கொண்டு வாங்க சொன்னாங்க என்னை குற்றம் உள்ள அடிச்சிருக்கிறீங்க நான் குற்றம் நிரூபிச்சாதான் நிரூபிச்சா தான் வெளியில வர முடியும் அதனால அப்படி நிரூபிக்கப்பட்டார்கள் யூசு அரை இஸ்லாம் வெளியில வந்த உடனே மன்னர் கேட்டார் யூசுப் ஐயோ சித்தி அவங்க கேட்டாங்க உண்மையாளரான கூப்பிட்டாங்க குர்ஆன் யூசுப் யூசு சித்தி உண்மையானதான யூசுவே எங்களுடைய இந்த கணவருக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்க என்றுதான் கேட்டாள் என்று குர்ஆன் சொல்லுகிறது அதனால இன்னைக்குள்ள இந்த வெறுப்புணர்வு பிரச்சாரம் எல்லா கட்டத்திலும் பத்திரிக்கைகள் ஆனாலும் சரி நெடியாக்கள் ஆனாலும் சரி எல்லா நிலையிலையும் எப்படியெல்லாம் வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை உண்டாக்க முடியுமோ அப்படி செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை மிகைப்பதற்கும் இந்த வெறுப்புணர்வை வீழ்த்துவதற்கு உண்டான வழி என்பது உபகாரமாக நடந்து கொள்வது அந்த தன்மை நிறைய இருக்குது இல்லைன்னு சொல்லல நம்முடைய திருப்பூர்ல எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் இருக்கிறார் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் அஞ்சுமா சொல்றேன் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட எழுநூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறார் எழுநூறு பேருக்கு அவருடைய கம்பெனியில வந்தவன்னா முதல் வேலை என்னன்னு சாப்பாடு ஆகிற வேலை தான் சாப்பாடு ஆக்கி பொட்டலம் போட்டு கிட்டத்தட்ட பத்து பத்தரை ஆனால் அதை எடுத்து கொண்டு போய் வேன்ல எடுத்துக்கொண்டு போய் ஜிஎச் பஸ் ஸ்டாண்ட்ல மற்ற இடங்கள்ல எங்க எல்லாம் வாழ்வாதாரங்கள் இல்லாத நிலையிலே கஷ்டப்படுகிறார்களோ அவங்களெல்லாம் தேடி சிரமப்பட்டவர்கள எதிர்பார்த்து இருப்பார்கள் தெனந்தோறு அது மாதிரி இந்த காய்கறி கடைகள்ல எல்லாம் காய்கறிகள் வித்து முடிச்ச பிறகு அதுக்கு மேலே தாய் ஆயாச்சுன்னா இத்த அளவுக்கு அவங்களுக்கு லாமம் கிடைச்சிடும் மீதி உள்ளதை என்ன செய்வது அதனால அந்த காய்கறிகளை எல்லாம் வாங்கி கொண்டு போய் ஏழைகளுக்கு அதை கொடுப்பது அந்த காய்கறிகளை எல்லாம் யார் அப்படி அந்த கடைகளுக்கு தெரியும் ஒரு வேன் வரும் விலையும் கொடுத்து அதை கொண்டு போய் ஏழைகளுக்கு தேவை உள்ளவர்களுக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுக்க சிறுவர்கள் இருக்கிறார்கள் நிரம்ப இருக்கிறார்கள் அவருடைய உயர்ந்த குணத்தின் பண்பாடாக அவருடைய சமுதாயம் என்ற காரணத்தினால் இன்று இருக்க அதனாலதான் பேல்காமில் நடந்த அந்த கடுமையான நிலையில அந்த இடம் இருக்குத யாரும் வண்டியிலாம் வச்சு போக முடியாது தான் போக முடியும் பழக்கப்பட்டவங்க தான் அந்த குதிரையும் ஓட்ட முடியும் குதிரையில் செல்ல வேண்டும் இல்லை நடந்து செல்ல வேண்டும் அப்படிப்பட்ட இடம்தான் இந்த சம்பவம் நடந்த இடம் இரண்டாயிரம் பேர் இருந்திருக்காங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் மீதி உள்ளவர்களை எல்லாம் காப்பாற்றுவதற்காக முற்பட்டவர்கள் மஸ்ஜிதுகளை திறந்து கொடுத்தவர்கள் தங்களுடைய இல்லங்கிற வைத்தவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் வருகிறது செல்கிறார்கள் தங்களுடைய குதிரைகளை ஏற்றி செல்கிறார்கள் உள்ள ஒரு பெண்மணி அங்க போய் அந்த பேட்டியில கடைசியா சொல்லுது என்னுடைய சகோதரனை நாம் இழந்து விட்டேன் என்னுடைய சகோதரன் கொல்லப்பட்டு விட்டான் ஆனாலும் காஷ்மீரிலே ரெண்டு முஸ்லிமான சகோதரர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள் நான் அங்கிருந்து விடைபெறும் பொழுது இம்முஸ்லிம் ஆனந்த சகோதரர்களுக்கு வை பை என்று சொல்லிவிட்டு வந்தேன் என்று அந்த அம்மா அவன் பேட்டியில சொன்னார் அதனால அருமையானவர்களே மிக கொடூரமான அந்த தாக்குதலிலும் கூட உபகாரமாக இருந்தவர்கள் அதைதான் ஒரு குதிரை ஓட்டி செய்தில் செய்யுத ஆதில் ஹுசைனிஷா எதிரி யார் அவர்களை வீழ்த்துவதற்காக முயற்சித்தானோ அவனுடைய துப்பாக்கியை படுக போனார் யாருன்னு தெரியல போக போக பின்னால் வந்தால் ஒரு அமைக்கிருவாங்க அவனை வீழ்த்துவதற்காக அவனை பிடிங்குவதற்காக செல்கிறார் அவன் வைத்திருந்த துப்பாக்கி அதிலே கொலை செய்யப்படுகிறார் குதிரை ஓட்டு செய்ய ஆதில் ஒரு சயின்சார் அருமையானவர்களை அதற்காக வேண்டி கொலை செய்ய அதனுடைய ஜனாசாவிலே கூட அந்த அங்கே உள்ள முதல்வர் உமர் அப்துல்லா உட்பட எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார் அந்த ஜனாசாவில் வேதனை பெற்றிருக்கிறார் அதனால அப்படி ஒரு உபகாரியாக வாழ்ந்திருக்கிறார் இன்னைக்கு எதிர்பிரச்சாரங்கள் என்பது கடுமையாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட இந்த காரியங்கள் தான் அருமையான பெருமக்களே முஸ்லிம்களுடைய கண்ணியத்தையும் நிலைநிறுத்துகிறது இதுதான் காலத்தால் நிற்கும் என்பதையும் சந்தேகமே இந்த நாட்டில் உள்ள ஆக உயிரிய விருது அவர் கொடுக்கப்பட வேண்டும் நமக்கு ஆசையாக இருக்கிறது இந்த நாட்டில் உள்ள ஆக உயிரிய விருது ஏனென்று சொன்னால் காப்பாத்தினார் என்பது மாத்திரமல்ல கொடூரமானது அந்த கொலையை செய்தவனை பிடிப்பதற்கும் அவனுடைய ஆயுதத்தை பறிப்பதற்கு உட்பட்டு அதிலே உயிரிழந்தவர் சகோதரர்களை சோதனைகளில் இருந்து சமூகத்தை வேண்டும் எந்த எந்த நிலையிலும் கொலை என்பது கடுமையானது என்பது எது எச்சரிக்கிறது அதனாலே கொலை செய்தவர்கள் என்று உண்மையிலே கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு உண்டான கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்பதையும் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது அல்லாஹு தாலா நிரபராதிகளாக இருக்கக்கூடியவர்களை அவர்களின் மீது கொலைப்பழி சாட்டப்படுவதை விட்டு பாதுகாத்தருள்வான கொலையாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அதிலிருந்து அவர்கள் தப்பிப்பதை விட்டும் இறைவன் பாதுகாத்து அருள்வானாக அல்லாஹால அந்த மக்களுக்கு அந்த பள்ளத்தாக்கிலே அவர்களுக்கு வருமானமே இந்த வருமானம்தான் வருமானமே இப்படிப்பட்ட இந்த டூரிஸ்டர்களுடைய வருமானத்தை கொண்டுதான் காலமெல்லாம் கடத்தக்கூடியவர் அதனால இப்படி சம்பவம் நடந்த காரணத்தினாலே மிகப்பெரிய விலை பொருளாதாரம் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறது உண்மையான சகோதரர்களை அல்லாஹு தாரா எல்லோருக்கும் ஆறுதலை தந்தர்கள் விரிவானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் வாஹிர் தாவானா அலமது இல்லா இருப்பில் ஆலமீன்